கிருஷ்ணவேல் Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நைன்டீன் செவன்டி எயிட்டில், அதாவது எனக்கு எட்டு வயசு இருக்கும்போது வந்த படம். நான் அப்போவே எல்லாம் பார்க்கல, அந்த படத்தை கொஞ்ச நாள் கழிச்சு தான் பார்த்தேன். அந்த படத்தின் பெயர் priya. ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி, அப்புறம் தேங்காய் சீனிவாசன், இன்னும் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. மேஜர் சுந்தரராஜன், இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா, சுஜாதா வந்து வா குமுதத்துலேயோ இதுலையோ வார தொடராக எழுதுகிற ஒரு கதை. அந்த கதை அதன் பிறகு நாவலாகவும் வந்தது. அதைத்தான் படமாக்கியிருப்பாங்க. படத்தின் இயக்குனர் எஸ்பி முத்துராமன். எஸ்பி முத்துராமனை பற்றி சொல்லணும்னா ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு இயக்குனர்ன்றது மட்டும் இல்லாமல், அந்த ஒரு திரைப்பட இயக்கம் அப்படின்னா அது எப்படி இருக்கணுன்றதை அந்த ஃபார்மெட்டில் அழகாக ஃபிட் பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர். எனக்கு அவரை தனிப்பட்ட முறையில் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அதாவது அவரது திரைப்பட இயக்கத்தை தாண்டி எனக்கு அவரை ஏன் பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஐயா சுபவியோட அண்ணன் அவர், சரிங்களா? அந்த ஒரு காரணத்தினாலும் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். இப்போ கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு எண்பத்தி ஒம்பது வயது கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவும் சொந்தமாகவே அவரே காரை ஓட்டிட்டு போவார். அதான் பெரிய விஷயம். சொந்தமாக அவரே காரை செல்ஃப் டிரைவிங்லேயே இன்றைக்கும் சென்னை சிட்டியில் எல்லா இடமும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாருன்றது ஒரு அவரது உடல் ஆரோக்கியத்தை அவர் எப்படி பேணி பாதுகாக்கிறார் அப்படிங்கிறதுல ஒரு சிறப்பான விஷயம். எங்கள் ஐயா சுபவியே வந்து ஆக்சுவலாக ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அப்போது அண்ணன் அண்ணன்ட்ட அப்ரோச் பண்ணுறதுக்கு யோசிச்சுக்கிட்டு, ஏன்னா அண்ணனுக்கும் இவருக்கும் ரொம்ப வயசு வித்தியாசம். அவங்க அம்மாட்ட சொல்ல, அம்மா கிட்ட அதெல்லாம் ஒன்றும் வேண்டியது இல்லைம்மா, ஒழுங்கா போய் படிக்க சொல்லுமா அப்படின்னு சொல்லி எங்கள் ஐயா வந்து ஒரு பெரிய திரைப்பட நடிகராக வருவதை தடுத்து விட்டார் அப்படின்றது கூட எனக்கு ஒரு வருத்தம் உண்டுன்னு வச்சுக்கிங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். priya படத்துக்கு வருவோம். priya படம் வந்து ஒன்றும் கிடையாது. priya அப்படின்னு ஒரு திரைப்பட நடிகை. அந்த நடிகை வந்து பரத் அப்படின்ற பெயரில் ஒருத்தரை காதலிப்பாங்க. அந்த பரத் தான் ரஜினிகாந்த் கிடையாது. வழக்கமாக அப்படி தானே இருக்கும். சுஜாதாவோட கதையில இந்த கணேஷ் வசந்த்னு ஒரு கேரக்டர் வரும், கே கேள்விப்பட்டிருப்பீங்களா? அது போல் இந்த படத்தில் கணேஷாக வரக்கூடிய அந்த லாயர் தான் நம்ம ரஜினிகாந்த். அப்போது ஸ்ரீதேவி வந்து அவரை கூப்பிட்டு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ரீதேவிக்கு ஒரு மேனேஜர் மாதிரி ஒருத்தர் இருப்பார். அவர் தான் வந்து மேனேஜரா இல்லை அந்த படத்தோட ப்ரொடியூசரான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அவர் வந்து ஸ்ரீதேவியை ரொம்ப கட்டுப்பாட்டு கட்டுப்படுத்திக்கிட்டு இருப்பார். அவரோட பர்மிஷன் இல்லாமல் ஸ்ரீதேவியால் எங்கேயுமே போக முடியாதுன்ற மாதிரி ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதன் அந்த அப்போ வந்து ஒரு படத்தோட இப்போ ஷூட்டிங்காக சிங்கப்பூர் போவாங்க. அப்போ அந்த சிங்கப்பூரை சுற்றி காட்டுவது போல காட்சிகள்லாம் நிறையா இருக்கும். ஆனால் படம் வந்து எஸ்பி முத்துராமனின் படம் என்பதால் அது அந்த மாதிரி இருக்காது. ஏன் அப்படின்றதுக்கு உண்டான விஷயத்தை இன்னொரு நாள் நான் சொல்கிறேன்.
படம் வந்து நல்ல கிரி கிரிப்பிங்காக இருக்கும். அதாவது அங்கே பாதுகாப்புக்காக கணேஷ் கூட போகிற மாதிரியும், அந்த இடத்தில் திடீர்னு ஒரு நாள் காணாமல் போயிடுவார் ஸ்ரீதேவி, யாரோ கடத்தி போயிடுவாங்க. கடத்திட்டு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவியை மீட்பதற்கு இவர் வந்து தே ஒரு அந்த சிங்கப்பூர் போலீஸோட சேர்த்து ஒரு சின்ன நாடகம்லாம் நடத்தி ஸ்ரீதேவி செத்து போன மாதிரிலாம் காட்டுவாங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கால் வரும், ரஜினியை வந்து கண்ணை கட்டி கூட்டு போவாங்க. இந்த கண்ணை கட்டி கூட்டு போகிறதுன்ற காட்சிகளை அப்போதான் முத முதல்ல திரைப்படங்களில் வந்த காட்சின்னு நம்ம நினைக்கலாம். இந்த படம் வந்து ரஜினிக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் கன்னடத்தில் ஹீரோவாக நடித்த கடைசி படத்துக்கு முந்தின படம்னு இதை சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு படத்துல தான் அவர் என்ன படம் ஞாபகம் இல்லை, அந்த ஒரு படத்துல தான் ரஜினிகாந்த் வந்து க கன்னடத்தில் ஹீரோவாக நடித்தது. அதுக்கப்புறம் அவர் கன்னடத்தில் நடிக்கவே இல்லை, ஃபுல்லாக தமிழ் மட்டும்தான். அப்போ அந்த காரில் கண்ணை கட்டி கூட்டு போகும்போது அவர் போகிற இடங்கள்லாம் எங்கே ரைட்டு திரும்புகிறாங்க, எங்கே லெஃப்ட் திரும்புகிறாங்கன்றதுலேருந்து எல்லாம் க ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு, அதை போகிற வழியில் எங்கெங்கே என்னென்ன சத்தம் கேட்டுது அப்படின்றது வேற வச்சுக்கிட்டு, எந்த பில்டிங் வாசலில் வந்து கார் நின்றுதுன்றதை வேற ஞாபகம் வச்சு உள்ளே போய் பார்த்து ஸ்ரீதேவி உயிரோட தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கேட்குற பணத்தை ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுவாங்க. வந்து திருப்பியும் பழைய இடத்துல இறக்கி விட்டதுக்கப்புறம் அங்கேயே ஒரு டாக்ஸியை பிடிச்சி அதே மாதிரி இவர் கண்ணை கட்டிக்கிட்டு போய் அந்த இடத்த கண்டுபிடிச்சி அந்த பில்டிங்கை சுற்றி இருக்கிற ஏரியாவில் நின்றுக்கிட்டு, இந்த பில்டிங் தான், ஆனால் இங்கே எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்ட்டு ஒரு பிச்சைக்காரன் மாதிரி ஒரு வேஷத்தை போட்டுட்டு ஓ priya ஓ பிரியான்னு ஒரு பாட்டு, ஸ்ரீராமனின் ஸ்ரீதேவியே அனுமான் உன்னை காக்க சிறையில் உன்னை மீட்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாட்டு வரும், ரொம்ப ஃபேமஸ் அந்த காலத்தில். அப்போ இந்த பாட்டை கேட்டு ஸ்ரீதேவி வந்து உள்ள கட்டி போட்டிருக்க இடத்துல இருந்து ஒரு ஜன்னலை உடச்சி விட்ட உடனே இவர் மேலே போய் காப்பாத்துறாரு அப்படின்ற மாதிரிலாம் வரும். இதுல வந்து முக்கியமான விஷயம் வந்து இந்த மெயின் கதையை விட மெயின் கதை தான் இதுல முக்கியமான விஷயம். எது நாவல் வடிவத்தில் வரும்போது. ஆனா திரைப்பட வடிவில் எஸ்பிஎம் வந்து வேற ஒரு விஷயத்த பண்ணியிருப்பார். அந்த விஷயம் வந்து ரொம்ப அட்டகாசமான விஷயம். மதராசப்பட்டினம்னு ஒரு படம் பார்த்துருக்கீ பார்த்துருப்பீங்கல்ல, அந்த படத்துல வந்து ஒரு இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த பெண் வந்து இங்க சென்னையை சேர்ந்த ஒரு த தமிழ் இளைஞனை காதலிக்கிற மாதிரி வரும். அந்த படத்துல கடைசியில பார்த்தீங்கன்னா அந்த வெளிநாட்டு பெண் வந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பி வந்து இவரை பார்க்க வந்ததாகவும், அந்த பொண்ணு வந்து நல்லா தமிழ் பேசுவாங்க பேசுறாங்கன்னு காமிச்சிருப்பாங்க. அந்த ஆட்டோ டிரைவர் வந்து எங்க ஐயா எவ்வளவு சூப்பராக இங்கிலீஷ் பேசுவார் தெரியுமா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு காட்சி மட்டும் தான் வச்சிருப்பாங்க. யாருக்குமே மனசுல ஒட்டவே இல்லை. அது அது ஏன் ஒட்டலைன்றதை பத்தி அந்த படத்தை பத்தி பேசும்போது நம்ம பேசுவோம். இந்த படத்துலயும் அதே மாதிரி ஒரு காட்சி வரும். எப்படின்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் பேசக்கூடிய ரஜினிகாந்த் அங்க இருக்கக்கூடிய மலாய் நாட்டு பெண் ஒருத்திய காதலிப்பார்.
அப்ப அந்த காதல் எப்படி இன்டிமேட் ஆச்சு, இன்டிமசி ஆச்சு அப்படிங்கிறத ஒரே ஒரு பாடல்ல விளக்கி இருப்பாரு எஸ்பிஎம். எப்படின்னா, ஒரு சின்ன காட்சி வரும். என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது மலாயில இதுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு இவர் கேட்குற மாதிரியும், அந்த பொண்ணு வந்து தமிழ்ல இதுக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்குற மாதிரியும், நான் உன்னை காதலிக்கிறேன் அந்த மாதிரிலாம் வரும்ல, அந்த மாதிரிலாம் அவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு காட்சி வச்சு ஒரு பாட்டு வச்சிருப்பாரு. அதாவது பாடல்கள் வந்து சில விஷயங்களை வேகமா காட்டுறதுக்கு பயன்படும் அப்படிங்கிறது. அந்த பாட்டு எப்படி ஆரம்பிக்குது தெரியுமா? ரஜினிகாந்த் வந்து மலாய் பாஷையில பேசுற மாதிரியும் பாடுற மாதிரியும், அந்த பெண் தமிழ்ல பாடுற மாதிரியும் அந்த பாடல் அமைஞ்சிருக்கும். ஹப்பிய குசுக்காவா நாலுவ குஷிந்தாவா சாயா பாரா வரேமே அப்படின்னு அது போயிட்டே இருக்கும். பதிலுக்கு அந்த பொண்ணு, என் உயிர் நீ தானே உன் உயிர் நான் தானே, இன்று நீ யாரோ என்று நான் யாரோ, ஒன்று சேர்ந்தோமே இன்பம் காண்போமே அப்படின்னு அந்த பாட்டு வரும். இது வந்து இந்த செம்புல பயல் நீர்ல இருந்து எடுத்த வரிகள்னு எடுத்துக்கலாம் நம்ம. நீ யாரோ நான் யாரோ உங்க அப்பா யாரோ உங்க அம்மா யாரோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளெல்லாம் தெரியாது. ஆனா நமது மனம் இரண்டும் மழை நீர் வந்து செம்மையான அந்த நிலத்தில் விழுந்து ஓடக்கூடிய அந்த செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சங்கள் தாம் கலந்தனவே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த விஷயத்த அதுல ப பண்ணியிருப்பார். என்னன்னா, இவர்கள் இரண்டு பேரும் தங்களது எதிராளியோட மொழியை கத்துக்க முயற்சி செய்யறாங்கன்றத சொல்லி அப்படியே அதை ஒரு பாட்டுக்கு கொண்டு போகும்போது என்ன ஆயிடுது நமக்கு பார்க்கும்போது, ஓ ரஜினிகாந்த் வந்து நல்லா மலாய் பேச கத்துக்கிட்டாரு, நல்லா மலாய் பேச கத்துக்கிட்டாரு மட்டும் இல்ல, மலாயில பாட்டே பாடிட்டாரு, பாட்டாவே படிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி பாட்டே படிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியும், அந்த பெண் தமிழ் கத்துக்க தொடங்கி தமிழை பாட்டாவே படிக்கிற அளவுக்கு கத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு என்ன ஒரு விஷயம் அங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகுது பாருங்க. இந்த காதல் இவ்வளவு தூரம் நெருக்கமானது மட்டும் இல்லாமல் மொழி ஒரு தடையாக இல்லாமல் இரண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக மாறிட்டாங்க அப்படின்ற விஷயத்த எஸ்பிஎம் காமிச்சிருப்பார். அதுதான் எஸ்பிஎம்மோட டேலண்ட்ன்றது. இன்னைக்கு இருக்கிற இயக்குநர்களுக்கு அந்த விஷயம் தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் சொதப்புற இடம் என்னன்னா, ஆடியன்ஸுக்கு ஒரு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும் மண்டையில, புரியுதுங்களா? இந்த மாதிரி நாங்கள் எங்களுக்கு மார்க்கெட்டிங்ல ஒரு விஷயம் சொல்லிக் கொடுப்பாங்க. என்னன்னா, ஆடியன்ஸ் என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க, அதாவது உங்க கஸ்டமர், எங்களுக்கு கஸ்டமர்னு சொல்லி கொடுப்பாங்க. இதை சினிமாவுக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா ஆடியன்ஸ்னு வச்சுக்கலாம். நம்ம கஸ்டமர் நம்ம ப்ராடக்டை பத்தி என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்றத நாம ஆன்டிசிபேட் பண்ணி அந்த வரிசைப்படி வரிசையா சொல்லிக்கிட்டே வரணும். இல்லைன்னா நம்மளே அந்த கேள்வி அவங்கள்ட்ட கேட்டு இப்போ இது இந்த மாதிரி இருந்தா என்ன செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். அப்படி வந்தீங்கன்னா இந்த பொருளை இப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயங்களை விளக்கம் சொல்லிக்கிட்டே வரணும். அந்த விஷயத்த எஸ்பிஎம் ரொம்ப அருமையா பண்ணியிருப்பாரு. ஒரு நாலஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது கொரோனாக்கு அடுத்த வருஷமா இல்லை கொரோனாக்கு முந்தின வருஷம்னு நினைக்கிறேன், புத்தக கண்காட்சி நடக்கும்போது என் பையன் சின்ன பையன் இப்போ வந்து டுவெல்த்துக்கு போயிட்டான்னு வச்சிங்களேன், இப்போ ஒரு ஆறு வருஷம் முன்னாடின்னு வச்சுக்கிங்க. அப்படின்னா ஆறாம் கிளாஸ் குட்டிய சின்ன பையனாக தானே இருப்பான். அப்போ நான் அவனை புக் ஃபேருக்கு கூப்பிட்டு போகும்போது சுபவீ ஐயாவோட ஸ்டாலில் எஸ்பிஎம்மும் இருந்தார். உடனே நான் அவர்கிட்ட கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு, ஐயா இது என் பையன், என் பையனுக்கு உங்கள் படம்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னேன். என்னப்பா சும்மா ஐஸ் வைக்கலாம்ப்பா, அதுக்காக ஓவராக வைக்கக்கூடாது. ஏன் நான் படம் எடுக்கிறதெல்லாம் நிப்பாட்டி எவ்வளோ வருஷமாகுது, இந்த பையன் இப்போ இருக்கிற பையன் இந்த பையனுக்கு எப்படிப்பா என் படம்லாம் பிடிக்கும், டூ கே கிட்ஸுக்கு என்னை என்னை முதல்ல தெரியவே தெரியாது அப்படின்னாரு அவரு. நேர்மையாக சொன்னார். டூ கே கிட்ஸுக்கு எஸ்பி முத்துராமன் ஒரு இயக்குனர் இருந்தார், ரொம்ப ஃபேமஸான இயக்குனர், வருஷத்துக்கு மூணு படம் நாலு படம் ஹிட்டு கொடுப்பாரு அப்படின்றதெல்லாம் தெரியவே தெரியாது. அதை நீ வந்து ஓவரா ஐஸ் வைக்காத அப்படின்னாரு. நான் இல்லைன்னு சொன்னேன். இல்லைங்க ஐயா, உண்மையிலே அவனுக்கு உங்கள் படம் பிடிக்கும், நீங்களே கேளுங்கன்னு. என்ன படம்பா பார்த்தேன் அப்படின்னு. தாத்தா நான் தூங்காதே தம்பி தூங்காதே பார்த்தேன், சூப்பரா இருக்கு அப்படின்னா. அவர் அசந்து போயிட்டாரு. தூங்காதே தம்பி தூங்காதே நீங்கடா பார்த்தேன் அப்படின்னாரு. யூடியூப்ல இருக்கு பார்த்தேன் அப்படின்னா. யூடியூப்ல போய் அந்த தூங்காதே தம்பி தூங்காதே பத்தி இன்னொரு நாள் பேசுவோம். அதாவது டூ கே கிட்ஸுக்கு, அதான் ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு கூட இப்ப பிடிக்கிற அளவுக்கு அவர் அன்னைக்கே படம் எடுத்து வச்சிருக்காரு. அப்படிதான் இந்த priya படமும் இருக்கும். priya படம் கண்டிப்பாக பாருங்க. ஏற்கனவே பார்த்தவங்கெல்லாம் உங்க கருத்துக்களை சொல்லுங்க, பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. இந்த டெக்னிக் வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு படத்துல தான் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வேற யாருமே பயன்படுத்தின மாதிரி எனக்கு தெரியல, மேபி எனக்கு தெரியலன்ற. குறிப்பா அந்த மதராசப்பட்டினத்துல அதை பயன்படுத்தாம விட்டது ஒரு பெரிய லேக். இவ இந்த பொண்ணுக்கு எப்படி இங்க தமிழ் தெரியும், அந்த ஆளுக்கு எப்படி இங்கிலீஷ் தெரியும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணவே இல்லை. அப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணலைன்றதுனால அது ஏதோ பணக்கார வீட்டு பொண்ணும் அதுக்கு போய் வேலை செஞ்சு கொடுக்குற ஏழை வீட்டு பையன் மாதிரியே தான் தெரிஞ்சதே தவிர அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் காதல் வந்துருச்சு அப்படின்றதே எஸ்டாப்ளிஷ் ஆகலை அந்த படத்துல. இந்த படத்துல பிரியால அந்த அளவுக்கு அதை அருமையா எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிச்சிருப்பாரு எஸ்பிஎம். ஸோ இதை பற்றிய கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.